கவிஞர்கள் குறிப்பாக குறிப்பிட்டதைப் போல இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்று திருவள்ளுவர் சொல்லுவார். நமது வாழ்வில் வருகிற ஏற்ற இறக்கங்கள் துயரங்களை கடந்து அகத்தில் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இலக்கிய ஒளியை ஏந்திக் கொண்டு இன்று பாவேந்தரின் புகழ்பாட வந்திருக்கும் நீதியரசர் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களை சிறப்புரை ஆற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கேணி முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ளவர் ஒன்றாதல் கண்டே. தெரிந்தோ தெரியாமலோ பாரதிதாசன் அவர்கள் அன்று பாடிவிட்டார். சற்று மாற்றி பாடினால் இப்பொழுது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். எங்கிருக்கும் பகைவரெல்லாம் இங்கே வந்துவிட்டார், இங்குள்ள தமிழர்கள் வேறாதல் கண்டு. Puratchi kavignar paavendhar பாரதிதாசனுடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழாவும் பாவேந்தர் பாசறையினுடைய முப்பத்தி இரண்டாவது ஆண்டு கவிதை திருவிழாவும் ஒரு சேர நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல விழாவில் நான் பங்கு கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பங்கு கொள்வதற்கு உறுதுணையாகவும் உந்துதலாகவும் என்னை விடாமல் பிடித்து கொண்டவர் மரியாதைக்குரிய தாக்கு நம்முடைய திவாகரன் அவர்கள். எனக்கு முன்னாலே உரையாற்றி இந்த நிகழ்ச்சிக்கு மொழிவாழ்த்து பாடிய திருக்குறள் மணி மரியாதைக்குரிய சோ பத்மநாபன் அவர்களுக்கும், நல்லிசை பாடல்கள் வழங்கிய கவிஞர் நா ஜெகதீசன், இசைமாமணி சித்ராமணி அவர்களுக்கும், வரவேற்புரை நல்கி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கவிஞர் பேராசிரியர் கவிஞர் தமிழ் ஏலன் அவர்களுக்கும், நோக்க உரை வழங்கிய முனைவர் செயலாளர் paavendhar பாசறையுடைய செயலாளர் அவர்களுக்கும், தலைமை உரை ஆற்றிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் முனைவர் அரிமா தாக்கு திவாகரன் அவர்களுக்கும், என்னுடைய நண்பர்கள் அவர் சொன்னது போல் ஒவ்வொருவராக சொல்வது என்று சொன்னால் முனைவர் கஸ்தூரி ராஜா அவர்கள், புலவர் திருவள்ளுவன் அவர்கள், புலவர் சிந்தைவாசன் அவர்கள், கலைமாமணி நம்முடைய கலைவான் அவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வாழ்த்தி வணங்கி என்னுடைய சிற்றுரையை இங்கே கூறலாம் நினைக்கின்றேன். வந்ததற்கு பின்னால் பார்த்ததெல்லாம் இங்கே கேட்பவர்களை விட பாடல் படித்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது பாரதிதாசனை போய் நாம் அறிமுகப்படுத்தி என்ன செய்வது? The difficulty of the last batsman என்று சொல்வார்கள். கிரிக்கெட்டிலே கடைசியாக விளையாடக்கூடிய ஒருவனுக்கு காரணம் அதற்கு முன்னாலே வந்தவர்களெல்லாம் விளையாடிவிட்ட காரணத்தினாலே அந்த துன்பம் இருக்கும். இருந்தாலும் இங்கே கவிதை படித்தவர்களெல்லாம் அழகாக கவிதை படித்தார்கள். அவர்களுக்கும் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய paavendhar puratchi kavignar அவர்கள் இன்று மறைந்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் ஆகிறது. அறுபது ஆண்டுகள் ஆனாலும் தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகின்றார்கள். தமக்குரிய ஆகத்தை ஆதங்கத்தை நம்முடைய நோக்க உரை ஆற்றிய இளமாறன் அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அது ஓரளவுக்கு உண்மை. இருந்தாலும் அவைகளெல்லாம் நிவர்த்தி செய்யப்படும் என்ற நம்பிக்கையோடு நான் உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றேன். குமரிக்கு கடல் அழகு, திருநெல்வேலிக்கு அல்வா அழகு, சேலத்திற்கு மாம்பழம் அழகு, நம்முடைய சென்னைக்கு கடல் அழகு, தமிழுக்கு பாரதிதாசன் கவிதைகள் அழகு. பாரதியாரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர் பாரதிதாசன். எப்படி சாக்ரட்டிஸுக்கு ஒரு பிளாட்டோவோ, பிளாட்டோவுக்கு ஒரு அரிஸ்டாட்டலோ, அரிஸ்டாட்டலுக்கு ஒரு அலெக்சாண்டர் போல பாரத் தந்தை பெரியாருக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார்கள்.
புரட்சி கவிஞர் paavendhar barathi dasan அவர்கள் பாரதியாருக்கு அணுக்கமுறையாக இருந்த காரணத்தினாலே தன்னுடைய பெயரை சுப்புரத்தினத்தை விட மறந்து பாரதிதாசன் என்று வைத்துக் கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து எனக்கு முன்னாலே பேச சொன்னது போல் கவிஞர் சுரதா அவர்கள் சுப்புரத்தினதாசன் என்று அவருடைய பெயரை புனைப்பெயராக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவைகளெல்லாம் நம்முடைய கவிஞர், போற்றக்கூடிய கவிஞர், புரட்சி கவிஞர் paavendhar barathi dasan அவர்களுக்கு நாம் செய்யும் நன்றி கடனாக நாம் பார்க்கின்றோம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பிறந்த மரியாதைக்குரிய பாவலர் பாரதிதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நம்மை விட்டெல்லாம் விலகிவிட்டார். அவர் பிறந்ததும் மறைந்ததும் ஏப்ரல் மாதம். பிறந்ததும் மறைந்ததும் ஏப்ரல் மாதம். அந்த ஏப்ரல் மாதத்திலே பிறந்தவர்களுக்கு ஏதாவது விசேஷ குணங்கள் இருக்கிறதா என்று பார்த்தால் இருப்பதாக உலகளாவிய அளவிலே கூறுகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நிமிர்ந்த நடையும் நிமிர்ந்த செருக்கும் அதைவிட சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தன்மையும் வீரமிக்கவர்களாகவும் எதையும் ஈர்த்து நிற்கக்கூடியவர்களாகவும் தைரியமிக்கவர்களாகவும் அதே நேரத்தில் கண்டிப்போடு கனிவாக இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று ஒரு நீதி சொல்லுகின்றது. இத்தனை குணங்களுக்கும் ஒன்றாக சேர்ந்தவர்தான் நம்முடைய புலவர் மரியாதைக்குரிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். பாரதியாரை விட ஒன்பது ஆண்டுகள் வயதிலே இளையவர் நம்முடைய பாரதிதாசன் அவர்கள். பாரதியார் ஒன்பது ஆண்டுகள் மூத்தவர். பாரதியாரை பாரதிதாசன் அவர்கள் தன்னுடைய பதினேழாவது வயதிலே வேலுநாயக்கர் வீட்டு திருமணத்திலே சந்திக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், நான் ஒன்றும் புதுசா சொல்லல. இருந்தாலும் நம்மை நாமே திருப்பி திருப்பி கூறிக்கொண்டால்தான் மறையாமல் இருக்கும். மறதி என்பது மனிதனுடைய இயல்பாக ஆகிவிட்ட காரணத்தினாலே வேலுநாயக்கர் வீட்டு திருமணத்திலே சந்திக்கின்ற பொழுது பாரதியார் அவரை பார்த்து ஒரு பாட்டு பாடு என்கிறார். அப்பொழுதே பாரதிதாசன் பாடுகிறார்கள். அதுக்கப்புறம் தான் பாரதிதாசனை பாரதியார் அங்கீகரிக்கிறார், இவனும் புலவன்தான் என்ற நிலையிலே. அப்படி பாரதியாரை பின்பற்றியது இல்லாமல் அவரை உலகுக்கு அதிகமான அளவுக்கு அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் தன்னுடைய சுயசரிதையை சுருக்கமாக எழுதியுள்ளார்கள். எப்படி காந்தி அவர்கள் தன்னுடைய சுயசரிதையை எழுதினார்களோ, நேரு அவர்கள் எழுதினார்களோ, அதே போன்று நம்முடைய பாரதிதாசன் அவர்கள் தன்னுடைய சுயசரிதையை வெறும் சுருக்கமாக எழுதியிருக்கின்றார்கள். அதற்கு சுயசரிதை என்று அவர் பெயரிடவில்லை. ஆனால் அவர் தன்னுடைய பெருமதிப்புக்குரிய புலவர் நா. ராமநாதன் அவர்கள் எழுதிய கவிஞரும் காதலும் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் அவருக்காக பாடுகின்ற ஒரு பாடலில் தன்னுடைய சுய சரியை ஒன்றாக சொல்லி கூறிக்கொண்டு வருகின்றார்கள். இதோ அந்த கவிதை. தமிழ் இலக்கணம் இலக்கியம் சொல்லிக் கொடுத்தேன். சொல்லிக் கொடுத்தவர் புதுவை திருப்பணிசாமி அவர்கள். தன் பதினேழாவது வயதில் நாற்பது பேர் புலவருக்காக எழுதி தேர்வு எழுதினார்கள். அதில் முதல் மாணவனாக திகழ்ந்தவன் நான் பாரதிதாசன். காரைக்காலில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய நிரவியலில் ஆசிரியர் பணி கொண்டவர். வெண்பாமொழியை எழுதிய கைகள் வண்ணம் பாடிக்கொண்டிருந்த நேரம் முப்பது ஆண்டுகள் வரை பாரதியாரை பார்க்கின்ற வரையில் கடவுள் அதோ இருக்கிறார் இதோ இருக்கிறார் என்று சுட்டி காட்டிக் கொண்டிருந்தவர் நம்முடைய puratchi kavignar barathi dasan அவர்கள். அதற்கு பின்னாலே பாரதியாரை பார்த்த பிறகுதான் பாடலில் பழமுறை பழநடை என்பதோர் காடு முழுவதும் கண்டபின் கடைசியாய் சுப்பிரமணிய பாரதி தோன்றி என் பாட்டுக்கு புதுமுறை புதுநடை காட்டினார். என் பாட்டுக்கு புதுநடை புதுநடை காட்டினார். நானும் அவருக்கு எழுத்தியல் உதவுமோர் தோன்றினால் அவருக்கும் புலவர்களுக்கும் தோன்றும் சண்டையில் வெற்றி பெற செய்தேன். அவருக்கு நான் தொண்டு மட்டும் செய்யவில்லை, எழுத்தியலிலும் உதவினேன். எந்த அளவுக்கு பாரதியாருக்கு ஒரு உற்றுணையாக இருந்தார் என்பது இதில் வெளிப்படுகிறது. உற்றுடை உதவியும் உருவல் கொடுத்தும் பெற்றதை முடியாது கற்றல் நன்றே பிறப்போர் என்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயின் மனம் தெரியும். ஒருகுடி பிறந்த பல்லுவர் உள்ளும் மூத்தோன் வருகையினாது அறிவுடையவனே அரசு ஆளும் கொள்ளும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் ஒருவன் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவன் அவன் கண் படுமே என்று சொன்னான் நெடுஞ்செழியன், பாண்டியன் நெடுஞ்செழியன். அதுபோன்று பாரதியாரை பார்த்த பிறகு, பாரதியாரை பழகியவோடு பழகிய பிறகு அவருக்கு இவர்கள் எழுத்தியல் உதவில் தூண்டினால் அவருக்கும் புலவர்களுக்கும் தோன்றும் சண்டையில் வெற்றி பெறச் செய்தேன். பாண்டிய பாரதியார் ரொம்ப ஒம்புகாரர். அவர் காசியில் இருக்கின்ற போது மீசை இல்லை அவருக்கு. அவரை ஒரு கூப்பிட்டு கேட்டுவிட்டான், என்ன உனக்கு மனைவி இல்லையா என்று. ஏன் மனைவி இல்லை என்று மறுநாளை முறுக்கு மீசை வைத்தவர் தான் பாரதியார். அங்கே எல்லோரும் மீசை வைத்துக் கொள்ளக்கூடிய பழக்கம் இருந்திருக்கின்றது. பாரதிக்கு மீசை இல்லாத காரணத்தினாலே, மனைவி இழந்த காரணத்தினாலே இவர் மீசை வைக்கவில்லை என்று கருதினான். மறுநாளை முறுக்கு மீசை வைத்துக் கொண்டவர் பாரதியார். அதுபோன்று பாரதியாருக்கும் மற்றவர்களுக்கும் எழுகின்ற சண்டையிலே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நடுவராக நம்முடைய பாரதிதாசன் இருந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய பெயருக்கு உரியவர் அவர்.